அன்பான நண்பர்களுக்கு வணக்கம். பொதுவாக சொல்லுவாங்க, அகத்தின் அழகு முகத்துல தெரியும் அப்படின்னு. அது உண்மை. ஒரு ஆள் கோபமாக இருந்தாலும் சரிதான், ரொம்ப குஷியா ரொம்ப சந்தோஷத்துல இருந்தாலும் சரிதான், கவலையா இருந்தாலும் முகத்தை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிரும். ஏன்டா இன்னைக்கு ரொம்ப சோகமா இருக்க, என்ன உனக்கு இன்னைக்கு ரொம்ப கோபம் அப்படின்னு உடனே நம்ம என்ன செய்திருவோம், அந்த முகத்தை வச்சு நம்ம என்ன செய்திருவோம், ஈஸியா கண்டுபிடிச்சிருவோம். என்னைக்கு ஒரு மனுஷனுக்கு இந்த சந்தோஷம் இந்த மன மகிழ்ச்சி அவனை விட்டு போகுதோ, வாழ்க்கையில வந்து நிலகுலைஞ்சி தடுமாற ஆரம்பிச்சிருவான். இப்படிப்பட்டவங்க மகிழ்ச்சியை தக்க வைக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பொதுவாக என்ன செய்யணும்னா, எல்லார்கிட்ட பேசும்போது கொஞ்சம் சிரிச்சு பேசணும், ஒரு புன்னகையாது வரணும். ஒரு சிலவங்களுக்கு இந்த சிரிப்புங்கிறதே வராது, காசு கொடுத்தா கூட வாங்க முடியாது சிரிப்பை, அப்படியே உம்முன்னு இருப்பாங்க. இப்படி இருந்தா மகிழ்ச்சி நம்மளை தேடி வராது, மகிழ்ச்சி ஓடி போயிடும். யார்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் சிரிச்சு பேசணும். நீங்க ஒருவேளை கேட்கலாம் கேள்வி, இங்கே மனுஷன் ரொம்ப கவலையில நொந்து போயிருக்கான், அந்த நேரத்துல எப்படி சிரிக்கிறது அப்படின்னு. கவலையா இருந்தாலும் நீ அடுத்தவங்கள்ட்ட சிரிச்சு பேசும்போது இது மகிழ்ச்சியை கொண்டு வரக்கூடிய ஒரு டானிக் போல மாறிடும் பாருங்க. அதனால நல்லா சிரிச்சு எல்லார்ட்டையும் பேசணும். ரெண்டாவது, பொறாமைங்கிறது மனுஷனுக்கு இருக்கவே செய்யக்கூடாது. ஒரு சிலவங்களுக்கு என்ன தெரியுமா, அடுத்தவன் முன்னேறது பிடிக்கவே செய்யாது. அவன் வீட்டுல கார் வாங்கியிருக்கு பாரு, அவன் மூணு மாடி கட்டியிருக்கான் பாரு, இப்படின்னு அடுத்தவனையே பார்த்து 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 இவன் பாடு என்ன செய்திரும், பாதாளத்துல போயிடும். இப்படி இந்த பொறாமை குணம் மற்றவங்கள்ட்ட இருந்துன்னா மகிழ்ச்சியா வாழவே முடியாது. அடுத்தது நான் என்ன சொல்ல வரேன்னா, நகைச்சுவை உணர்வோட அடுத்தவங்கள்ட்ட என்ன செய்யணும், நல்லா பேசணும். அடுத்தது நான் என்ன சொல்ல வரேன்னா, நல்ல நகைச்சுவையான வீடியோக்கள் பாருங்க. வீடியோக்கள்னா நல்ல பட்டிமன்றம், நல்ல வாழ்க்கைக்கு பிரயோஜனமான நகைச்சுவை பட்டிமன்றங்கள் எல்லாம் பார்த்து பாருங்க. உன் கவலை வந்து பறந்து போயிடும். இது வந்து ஒரு மகிழ்ச்சியை கொண்டு வர்றதுக்கான சூப்பரான ஒரு வழி. அதுபோல நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து அவங்ககிட்ட ஜாலியா நம்ம என்ன செய்யலாம், ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் என்ன செய்யலாம், நல்ல மனம் விட்டு பேசலாம் பாருங்க. நம்மகிட்ட இருக்கக்கூடிய கவலையெல்லாம் பறந்து போய் அது கூட நம்மள மகிழ்ச்சியை வந்து கொண்டு வர வைக்கும் பாருங்க. நண்பர்களோட பேசும்போது நல்ல நகைச்சுவையா பேசி நல்லா ஜாலி அடிக்கணும். ஆமா, அதுக்காக மோசமான காரியங்களை பேசி ஜாலி அடிக்கிறது இல்லை. நல்ல நண்பர்களோட சேர்ந்திருந்து நல்ல ஒரு வாழ்க்கைக்கு பிரயோஜனமான காரியங்களை பேசி என்ன செய்யலாம், என்ஜாய்மெண்ட் பண்ணலாம். இப்படி பண்ணும்போது மகிழ்ச்சி நம்மளை என்ன செய்திடும், தேடி வந்துடும். அது பிறகு நல்ல கதை புத்தகங்கள் எல்லாம் படிங்க. கதை புத்தகங்கள் எல்லாம் படிச்சா உண்மையாகவே கவலையா இருக்கிற மனசெல்லாம் மாறி போய் நம்ம மனசை மகிழ்ச்சிக்கு கொண்டு வரும் சில நல்ல நகைச்சுவையான கதை புத்தகங்கள். கதை புத்தகங்கள் நல்லா படிங்க.
இறையல் புத்தகங்கள் மறக்கவே செய்யாதுங்க. இறையல் புத்தகங்கள் நமக்கு ரொம்பவே ஒரு மனமகிழ்ச்சியை கொண்டு வரும். இறை புத்தகங்கள் எல்லாம் நல்லாவே படிங்க. கவலையா இருக்கக்கூடிய மனசை ரொம்பவே மாற்றி சந்தோஷத்தை கொண்டு வரக்கூடிய முதல் டானிக்குன்னு நான் சொல்லுவேன். இறையல் புத்தகங்கள் நல்லா என்ன செய்யுங்க, படிங்க. நல்ல தியானம் பண்ணுங்க. தியானம் பண்ணும் பொழுது நம்முடைய மனம் வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷாக ஆகி அது மகிழ்ச்சியாக வாழ வைக்கிறதுக்கு வைக்கும். என்ன ஒரு முக்கியமான ஒரு காரியம் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்து பாருங்க, சந்தோஷம் தேடி வரும். எங்கய்யா சந்தோஷம் வரும்? உதவி செய்தா நம்ம பணம் இல்லா போகும், எப்படி சந்தோஷமா இருக்கும்? இல்ல, நிறைவான மனசோட அடுத்தவங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணி பாருங்க, அவங்க படுற சந்தோஷம் நமக்கு மகிழ்ச்சியை கொண்டு வரும். நன்றி.